பாருங்கள், கர்ச்சிப்பு. லவர்ஸ் வந்து இந்த கர்ச்சிப்பை வந்து விட்டுட்டு போயிருக்காங்க. என்னன்னு பார்க்குறோம், பார்ப்போம். லவ்வர் வந்து அவங்க பேரை எழுதியிருக்காங்க. நான் வந்து பிறகு வண்டியெல்லாம் வந்து ரொம்ப சவுண்டு கொடுத்துட்டு போயிட்டுருக்காங்க. நான் பேசுறது உங்களுக்கு தெரியாது, கேட்காது. நான் பேசுறது உங்களுக்கு கேட்காது. என்ன அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். வணக்கம் மக்களே. நான் இப்போ இருக்குது எங்கே அப்படின்னா சாலிகிராமம். சாலிகிராமங்கிறது ஒரு கிராமம். அதில் வந்து விருகம்பாக்கம் சேர்ந்த ஏரியா. அங்கே வந்து ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது. அந்த பிள்ளையார் கோயிலில் வந்து லவர்ஸ் வந்து தடயங்களை வந்து ஏதாவது விட்டுருப்பாங்க அப்படின்ட்டு வந்து நான் அங்கே வந்து பார்த்தேன். அப்போ வந்து கோயில் பக்கத்தில் ஒரு திண்டு இருந்தது. அங்கே ஒரு கர்ச்சீப் இருந்தது. அந்த கர்ச்சீப்பை எடுத்து பார்த்தேன். பார்த்தா அதில் வந்து ஒரு லவர்ஸ் வந்து அவங்க நேமை வந்து எழுதியிருந்தாங்க. ஏ என் அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தாங்க. அது என்ன பேருன்னு சொல்லலை, சொல்ல முடியல நம்மளால். அவங்க பேரை வந்து எழுதலை. ஆனால் வந்து இன்சியல் மட்டும் எழுதியிருந்தாங்க. இங்கே வந்து ஏகப்பட்ட வண்டி சத்தம், இவ்வளோ ப்ராப்ளம். இந்த பையன் வந்து ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து சுற்றி சுற்றி நின்று வந்து பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. நான் அவங்ககிட்டலாம் ஒன்றும் இல்லைங்க, கர்ச்சீப்பில் தான் வச்சு எடுத்துக்கிட்டு இருக்கேன், ஒரு சின்ன ப்ரோக்ராமு அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு அந்த கர்ச்சீப்பில் உள்ள விஷயம் லவ்வர் என்ன அவங்க இன்சியலை எழுதி வச்சுருந்தாங்களோ அதை மட்டும் எடுத்துகிட்டு அந்த கர்ச்சீப்பை வந்து அங்கேயே வந்து நான் வச்சுட்டு வந்துட்டேன். இதை நான் வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன்னு நினைக்கிறேன். அதை நான் தெரியப்படுத்துகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு இதே ப்ரோக்ராமில் நம்ம சந்திப்போம்.
ஒரு லட்ச ரூபா கேஷு, ஒரு லட்ச ரூபா கம்மி பண்ணி கொடுத்தாங்க.
ஓ, ஒரு ஏழுலையும் கேஷ்னால கம்மி
எது கேஷ்னாலும் ஒரு லட்ச ரூபா. அது ரெண்டாயிரத்தி ரூபா.
Nine zero two nine double zero double zero. சரி, நான் பேசுகிறேன். வேணா கேட்டுட்டு வரேன்.
வேறு ஒன்றும் இல்லை சார், கர்ச்சிப்பு தான் யாரோ போட்டு போயிட்டாங்க. நான் வந்து பார்த்தேன், வேறு ஒன்றும் இல்லை.